வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட மிஸ்டீரியஸ் சீரீஸ்லுடைய வீடியோஸ் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்னைக்கு நம்ம பூரி ஜெகநாதர் கோயிலை பற்றி தான் பார்க்குறோம். எல்லாருக்கும் தெரியும் பூரி ஜெகநாதர் கோயில் வந்து ஒடிசால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுடைய மர்மங்கள் வந்து யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த கோயில்ல நிறைய மர்மங்கள் இருக்கு. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்படி உருவாச்சு அப்படின்ற வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலை மொத மொத கட்டினவங்க யாரு? இந்த கோயில் வந்துட்டு யும்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ்ணு பக்தரான மன்னனால கட்டப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அதாவது இந்த மன்னன் வந்துட்டு நீலமாதவர் அப்படின்ற ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறாரு. அந்த கடவுளை தரிசிக்கவும் ஆசைப்படுறாரு. அப்படி அவர் எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு வர அவங்க ஆளுங்களை அனுப்புறாங்க. அதுல வித்யாபதினு ஒருத்தர் இருக்காரு. இவரு எப்படியோ ஒண்ணு கண்டுபிடிச்சிடுறாரு. அதாவது அந்த கடவுளை கும்பிடுறவங்க சாவாரா அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள்னும் அவங்களுடைய தலைவர் வந்து விஸ்வவசு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவர் விஸ்வவசு வீட்டுக்கு போறாரு. அங்கேயே சில காலம் செ தங்கியிருந்து அவங்க கூடயே மக்களோட மக்களா வாழ்றாரு. அப்ப அவரு விஸ்வவசுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவரும் அவங்க குடியில ஒருத்தரா ஆயிடுறாரு. அப்புறம் அவங்க மகள் கிட்ட சொல்லி அவங்க அப்பா கிட்ட அதை போய் பாக்குறதுக்கு அனுமதி கேட்க கேட்க சொல்லி சொல்றாரு. அவங்க போன மனைவியும் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் அனுமதி கேட்டு தன் கணவருக்கு அந்த கோயிலை காட்டுப்படி கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அவரும் ஒத்துக்கிறாரு. இப்ப விஸ்வவசு விஸ் அந்த பொண்ணுடைய கணவரான வித்யாபதியை கூட்டிகிட்டு அந்த கோயிலுக்கு போறாரு. ஆனா போற வழியில கண்ணை கட்டி தான் கூட்டிட்டு போறாரு. அந்த நீலமாதவர் கோயிலுக்கு போற வழியில எல்லாம் இவர் இருக்கார்ல இந்த வித்யாபதி, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உஷாரா கடுகை வந்து தூவிக்கிட்டே போறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடுகோட விதைகளை தூவிக்கிட்டே போறாரு. அப்படி போகும்போது அங்க நீல மாதவர் கோயில் அடைஞ்ச உடனே இந்த வித்யாபதியுடைய கண்ணை விஸ்வவசு வந்து அவுத்து விடுறாரு. அப்படி அவர் அவுத்தோடனே அந்த பெருமாளுடைய நீல மாதவருடைய அழகுல மெய் மறந்து விஸ் இந்த வித்யாபதி வந்து ஆடுறாராம் பாடுறாரா, அப்படி தன் ஆனந்தத்தை வெளிப்படுத்தி தன் பக்தியை வெளிப்படுத்தினாராம். அப்புறம் அங்க ஒரு அசரீரி ஒலிச்சுச்சாம். என்ன அசரீரி அப்படின்னா, வித்யாபதி இந்த நீலமாதவரை நீ பார்த்ததை உன் மன்னன் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னுச்சான். இதை கேட்ட விஸ்வவசு பயங்கர கோவப்பட்டாராம். இது வந்து இந்த அரசரும் இந்த வித்யாபதியும் செஞ்ச சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி விஸ்வவசு ரொம்பவே இதை ஒத்துக்கவே இல்லையாம். அப்புறம் வித்யாபதியை வந்து சிறையில அடைச்சிட்டாராம். ஆனா அதுக்கப்புறம் அசரீரி வந்து உண்மையை வந்து விஸ்வவசுக்கு புரிய வச்சு அவரை விடுவிக்குமாறு சொன்னாங்களாம். நீங்க செஞ்ச ஏற்பாடுகள், பூஜைகள், புரஸ்காரங்கள்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னுடைய பக்தன் எனக்கு ராஜ மரியாதை தர காத்துட்டு இருக்காரு, அதையும் நான் ஏத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இனிமே நான் இங்க இருந்து அந்த இடத்துக்கு மாற விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து சொன்னாராம். அதை ஏத்துக்கிட்ட விஸ்வவசு வித்யாபதியை விடுவிச்சாராம். வித்யாபதியும் தான் மன்னன் கிட்ட போய் இதை சொன்னாராம். மன்னன் வந்து பார்க்கும்போது அந்த மன்னன் எப்படி போறாரு அப்படின்னா, அந்த கடுகு போட்டுட்டு போனார்ல, அந்த செடியவே பின்பற்றி போறாராம் அந்த கோயிலுக்கு. போய் பார்த்தா அங்க நீலமாதவர் இல்லையா. இது பார்த்த மன்னர் ஆத்திரம் அடைஞ்சு வித்யாபதிய கோவப்பட்டாராம். வித்யாபதி கிட்ட கோவப்பட்டு வித்யாபதிக்கு சிறை தண்டனை தருமாறு கேட்டாராம். அப்புறம் நடந்ததெல்லாம் விசுவசு வந்து மன்னன் கிட்ட சொன்னாராம். அப்ப அங்க ஒரு அசரீரி ஒலிச்சுச்சாம். இந்த மாதிரி நான் இனிமே நீலமாதவரா காட்சி அளிக்க மாட்டேன், நான் அந்த இடத்துக்கு போனோன்னே எனக்கு வேற பேர் தான் வழங்கப்படும், அதனால என்ன அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்ட மன்னரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரா. உடனே அங்க கோயில் எழுப்புறதுக்கான பணிகள்லாம் நடைபெற்றுச்சாம். இப்படிதான் பூரி ஜெகநாதருடைய கோயில் உருவாச்சு. இப்ப அந்த கோயில் எழுப்புறதுக்கு விக்கிரகம் செய்யணும் இல்லையா, அதை எதுல செய்யலாம்னு சொல்லிட்டு மன்னருக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருந்துச்சாம். அவரு போய் கடவுள்கிட்ட கேட்டாராம். அப்ப வந்து கடவுள் கனவுல தோண்டி சொன்னாராம், என்னை வந்து மற்ற சிலைகள் மாதிரி கல்லுலையோ இல்ல வேற ஒரு உலோகத்திலேயோ செய்ய வேண்டாம், நீ கடல்கிட்ட போ, அந்த சிலையை செய்யறதுக்கான பொருள் வந்து உன்னை நோக்கி வரும் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அந்த மன்னர் வந்து கடல்கிட்ட போய் நிற்கும் போது அப்ப மன்னரை நோக்கி மூணு மரக்கட்டைகள் வந்துச்சாம். அந்த மரக்கட்டைகளை வச்சுதான் நீங்க சிலைகளை உருவாக்கணும்னு சொல்லி கடவுள் சொன்னது ஞாபகம் இருந்துச்சாம். இவரும் அந்த மரக்கட்டைகளை எடுத்துட்டு போய் கோயில்கிட்ட வச்சாராம். இப்ப சிலைகளை செதுக்கிறதுக்காக சிற்பிகளை கூப்பிட்டாராம். எந்த சிற்பி வந்து அவருடைய உளி வச்சாலும் அந்த சிலை உருவாகாம உளி உடஞ்சுக்கிட்டே இருந்துச்சாம். அப்பதான் ஒரு வயசான சிற்பி வந்து அங்க நின்னாராம். அதை பார்த்துட்டு மன்னன் வந்து இதை நீங்க செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாராம். கண்டிப்பா என்னால செய்ய முடியும்னு சொன்னாராம். அவருடைய உளி வந்து உடையவே இல்லையா. ஆனா அந்த சிற்பி ஒரு நிபந்தனை விதிச்சாராம். இந்த மாதிரி நான் கோயிலை செதுக்கிறதுக்கு இருபத்தெட்டு நாள் ஆகும், அதுக்கு முன்னாடி நீங்க வந்து என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, கோயிலை பூட்டியே தான் வைக்கணும், நான் மட்டும்தான் இந்த கோயில்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவருடைய கட்டளைப்படியே எல்லாரும் கோயிலை விட்டு வெளில போயிட்டாங்களாம். தினமும் மன்னன் கோயிலுக்கு வெளில வந்து நிப்பாராம். உளி செதுக்குற சத்தம் கேட்குமா. அப்படிதான் அவர் தினமும் வந்து வந்து போயிட்டு இருப்பாராம். கடைசியா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அங்க வந்து நிற்கும் போது உளியுடைய சத்தம் கேட்கலையாம். என்னாச்சு சிற்பிக்கு, என்னமோ ஆயிடுச்சா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கதவை திறக்க உத்தரவு போட்டாராம். கதவும் திறந்துச்சாம். உள்ளவே பார்த்தா சிற்பியை காணோமா. பாதி செய்யப்பட்ட நிலைமையில சிலைகள் இருந்துச்சாம். அப்பதான் அங்க ஒரு அசரீரி ஒலிச்சுச்சாம். நான் தான் வந்து சிற்பியா வந்தேன், ஆனா என்னுடைய நிபந்தனையை மீறி நீ முன்னாடியே கதவை திறந்துட்ட, அதனால இந்த சிலைகள் எல்லாம் பாதி முடியவே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பாதி செய்யப்பட்ட சிலையையே நீ பிரதிஷ்டை பண்ணி வணங்க ஆரம்பிக்கலாம். நாங்க மூணு பேரும் இதே ரூபத்துல மக்களுக்கு காட்சி அளிப்போம். அதே மாதிரி இந்த கோயில்கள்ல இருக்கிற சிலை வந்து என்னைக்குமே வந்து முழுமை பெறாம இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்லிட்டாராம். ஏன்னா அப்பதான் இந்த சிலையை பார்க்குற மக்களுக்கு எந்த விஷயத்திலையுமே நாம வந்து அவசரப்படக்கூடாதுன்ற கருத்து வேரூன்றி நிற்கும். அதை உணர்த்த விதமா அந்த சிலைகள் பாதி செய்யாமலே இருக்கட்டும், அப்படியே பிரதிஷ்டையாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்லிட்டாராம். இப்ப இந்த கோயில் உருவான கதையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல இன்னொரு ரகசியமும் இருக்கு, வாங்க சொல்றேன். கிருஷ்ணர் வந்து துவாரகை முள்ள முழுகி இருந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து போயிருப்பாரு காட்டுக்குள்ள. அந்த காட்டுல அவரு வேடன் ஒருவரால் தாக்கப்பட்டிருப்பாரு. அதாவது வேடன் வேணும்னே கிருஷ்ணரை தாக்கல, அவர் ஒரு மான் மேல எய்த அம்பு கிருஷ்ணனுடைய கால்ல பட்டிருக்கும். அந்த கால் பாதத்துல பட்டு துளைத்து போயிருக்கும். அப்படிதான் கிருஷ்ணர் ரத்தம் வந்து இறந்திருப்பாரு. அதை பார்த்த வேடன் அந்த உடலை எரிச்சிருப்பாராம். எரிச்ச உடனே அதுல அந்த சாம்பல் போக மீதம் ஏதோ இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அது ஒரு உலோகம் மாதிரி இருந்திருக்கு. அதை வந்து வேடன் நல்ல விலைக்கு விற்க பார்த்திருக்காரு. அப்புறம் ஊர் ஊரா சுத்தி இருக்காரு, யாருமே அதை வாங்கல. அதனால அவர் அந்த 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 உலோகத்தை வந்து ஒரு மரக்கட்டையில வச்சு கடல்ல விட்டதா சொல்றாங்க. அந்த உலோகம் வந்து வந்த இடம் தான் பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உலோகம் கிருஷ்ணருடைய இதயம்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து ரொம்பவே சக்தி படைச்ச ஒரு மனிதரா வாழ்ந்திருக்காரு. அதனால அவருடைய இதயம் அந்த உலோகத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. அந்த உலோகம், அதாவது அந்த இதயம் தான் இப்ப பூரி ஜெகநாதருடைய கோயில்ல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல என்ன ஒரு விசேஷம்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லா கோயிலையும் வந்து ஒண்ணு உலோகம் இல்ல கல்லால சிலைகள் செய்யப்படும். ஆனா இதுல மட்டும்தான் மரத்தால செய்யப்படுது. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன காரணம். ஆனா அறிவியல் பூர்வமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிருஷ்ணருடைய இதயமானது ஒரு அஹ் மின்சாரத்தை வந்து கடத்தக்கூடிய ஒரு பொருள், அதாவது மின்சாரத்தால் செய்யக்கூடிய ஒரு பொருள். அது மின்சாரத்தை கடத்தணும்னு சொல்றாங்க. இதை வந்து உலோகத்திலயோ கல்லையோ வச்சா அது மின்சாரத்தை கடத்தும்னு சொல்றாங்க. ஆனா மரத்துல வைக்கும் போது மட்டும்தான் மின்சாரத்தை கடத்தாதுன்னு சொல்றாங்க. அதாவது நான் கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி மரம், அதனாலதான் வந்து அதுல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதுல இன்னொரு மர்மம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ணர் வந்துட்டு துவாரகைக்கு போயிட்டு மதியமானா இங்க உணவு அருந்த வருவாருன்னு சொல்றாங்க. அதனாலே இங்க ஏழு பானையில அடுக்கடுக்கா வச்சு சமைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு பானை மேல இன்னொரு பானையை வச்சு அடுக்கும் போது அதுல கடைசி பானையில தானே சீக்கிரம் வேகும். ஆனா இங்க அதிசயமா முதல் பானையில இருக்கிற சாப்பாடு சீக்கிரம் வே வெந்து போயிருமா. அதே மாதிரி இங்க வர பக்தர்களுக்கு என்னைக்குமே சாப்பாடு இல்லைன்ற நிலைமையே இல்லையா. அதே மாதிரி சாப்பாடு மிஞ்சி போச்சு அப்படின்ற நிலைமையும் இல்லையா. இங்க கொடுக்குற நெய்வேத்தியம் என்னைக்குமே கெடாதான், எவ்வளவு நாள் வேணாலும் வச்சிருந்து சாப்பிடலாமா. இன்னொரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோயில்ல பறக்கக்கூடிய கொடி, இந்த கொடி வந்து எப்பயுமே காத்தோட திசையில தான் ஆடும். ஆனா இந்த கொடி காத்துக்கு எதிர் திசையில ஆடுது. இது வந்து இன்னமும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமா இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலோட நிழல் வந்து கீழே விழுவாதான். இன்னொரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இதை சுத்தி கடல் தான் இருக்கும். கடல் கிட்ட தான் இந்த கோயில் இருக்கு. ஆனா கோயிலுக்குள்ள போயிட்டா இந்த கடலுடைய அலைகள் சத்தம் கொஞ்சம் கூட கேட்காதாம். அந்த அளவுக்கு நிசப்தமா இருக்குமா இந்த கோயில். இந்த கோயில்ல தேர் திருவிழா நடைபெறுமா. அப்படி அந்த தேர் திருவிழா நடைபெறும் போது பக்தர்கள் பல பேர் கலந்துக்குவாங்க, பல பேர் இந்த தேர் இழுப்பாங்க. ஆனா அப்படி இருந்தும் தேர் தானா நகர்றதா சொல்றாங்க இந்த கோயில்ல. அதே மாதிரி இந்த கோயில்ல மூணு சிலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒண்ணு வந்து கிருஷ்ணர், இன்னொன்னு வந்து பலராமர், இன்னொன்னு வந்து சுபித்திரை. இவங்க மூணு பேரும் வேதங்களை குறிக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுடைய கோபுரத்துல சுதர்சன சக்கரமும் சங்கும் சேர்த்து வடிவமைச்சிருக்காங்க. அது இந்த கோயிலுடைய சிறப்பு. அந்த சுதர்சன சக்கரம் பல டன்கள் எடை கொண்டதுன்னும் அது வந்து எப்படி ஒரு கோயிலுடைய மேலே இருக்கு அப்படின்றது அதிசயமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது எனக்கு தஞ்சாவூர் கோயில் ஞாபகம் தாங்க வருது. அந்த பல டன் வெயிட் உள்ள ஒரு கல்லை தான் அவங்க மேல வச்சிருப்பாங்க. அதுவும் அதிசயமா தான் இருக்கு. கிட்டத்தட்ட பூரி ஜெகநாதர் கோயிலும் தஞ்சாவூர் கோயிலும் ஒரு அளவுக்கு சம்மந்தமா தான் இருக்கு. இது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் கோயிலை கட்டின ராஜராஜ சோழனுடைய வம்சத்துல வந்த ஒரு அவருடைய பேரன் தான் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலை கட்டப்பட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இப்படி ஒரு சம்பந்தமும் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பூரி ஜெகநாதர் கோயிலுக்கும். அப்புறம் இந்த கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த சிலைகளை வந்து மாத்துவாங்களாம். ஏன்னா அந்த சிலைகள்ல வந்து பிரம்மம் இருக்கு, அதாவது முழுமை இருக்கு, ஒரு கடவுள் சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவதாங்க அந்த கிருஷ்ணனுடைய இதயம். அதை வந்து அந்த இப்ப வச்சிருக்க சிலையில இருந்து புதுசா செஞ்ச சிலைக்கு மாத்துவாங்களாம். அப்படிதான் ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையும் இது மாத்துறாங்களாம். அதே மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை செய்யப்படுற சிலையும் முழுமையாகாம தான் இருக்குமா. இது எந்த அளவுக்கு ஆஹ் உண்மைன்னு தெரியல. ஆனா இதெல்லாமே வந்து நம்ம முன்னோர்களெல்லாம் அங்க சிலைகளை வச்சு பராமரிக்கிறவங்களால சொல்லப்படுற ஒரு விஷயமா கருதப்படுது. அப்புறம் இன்னொன்னு சொல்லப்படுறாங்க என்னன்னா, கிருஷ்ணனுடைய இதயம், அதாவது அந்த கருவி வந்து ஒரு நவ உலோகங்களால செய்யப்பட்டதுன்னும் அது வந்து ஒரு ஒளிப்பட்டுச்சு அப்படின்னா அது தானா இயங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இதெல்லாமே வந்து நம்பப்பட்டுட்டு தான் வருது. இதை வந்து மாத்தும் போது அங்க இருக்கிறவங்க கையில ஒரு ரொம்பவுமே வந்து கனமான கை உரைகளை அணிஞ்சுக்கிட்டு கண்களை கட்டிக்கிட்டு தான் மாத்துவாங்களாம். இது வரைக்கும் யாருமே இதை பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதை வந்து புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் அப்புறம் விஞ்ஞானிகள்லாம் இதை பத்தி நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்காங்க. ஆனா யாராலையும் இதோடைய ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. இன்னும் சில பேரு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணருடைய இதயம் கிடையாது, அது வந்து ஒரு ரகசிய ஒரு என்ன சொல்றது ஒரு ரகசிய உலோகம்னும் அது வழியா உலகம் அழிய போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது கிருஷ்ணர் கல்கி அவதாரம் எடுக்கும்போது வந்து பயன்படுத்துறதுக்காக அந்த சக்தி வாய்ந்த ஒரு பொருள் காப்பாற்றப்பட்டு வருகிறதுன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா எதுவாக இருந்தாலும் அந்த கோயில் கொஞ்சம் அதிசயம் நிறைஞ்சதா தான் இருக்கு, மர்மங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கு. இதை பத்தின கமெண்ட்டை நீங்க சொல்லுங்க. நீங்க இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்றதை சொல்லுங்க. உங்களுக்கு நீங்க பார்த்த அதிசயங்கள் மற்றும் மர்மங்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.